திங்குற ரொட்டி துண்டுல ரத்த சுவை தான் இருக்கு. நிவாரண முகாம்களில் கொல்லப்படும் காசா மக்களின் கடைசி அழுகுரல். உண்ணும் போது யாரேனும் சாப்பாடு வேண்டுமென கேட்டாலே நமக்கெல்லாம் மனம் ஒரு மாதிரியாகிவிடும். நாயோ பூனையோ கத்தினால் கூட அதற்கு சிறு பகுதி வைத்துவிட்டுதான் சாப்பிடுவோம். ஆனால் காசாவில் உணவுக்காக நின்று கொண்டிருந்த மக்களை இஸ்ரேல் ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. நேற்று நிவாரண முகாம்களில் உணவுக்காகவும் உடைக்காகவும் நிற்கதியாய் நின்று கொண்டிருந்த ஐம்பத்தி ஆறு மக்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது இஸ்ரேல் ராணுவம். ரஃபா பகுதியில் மட்டும் இருபத்தி ஏழு நபர்கள் துப்பாக்கி முனையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். உணவு முகாம்களில் இல்லாமல் வேறு இடங்களில் கொல்லப்படுபவர்களின் பட்டியல் தனி. இது முதல் முறை அல்ல என்பதுதான் இதனினும் மோசமான செய்தி. இப்படியாக காசாவின் மனிதநேய அமைப்பின் நிவாரண மையங்களில் இதுவரை கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை நானூற்றை கடந்திருக்கிறது. நாள்தோறும் பசி பட்டினியால் மரணித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எளிதாக மரணத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் அரசு. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துக்கு முன் ஜனம் கடல் அலை போல் நிவாரண முகாம் நோக்கி ஓடி வருகிறார்கள். அவர்களிடம் எந்த ஆயுதமும் இருப்பதில்லை. பசியால் வயிற்றை பிடித்து கொண்டு நிற்கதியாய் எந்த பாதுகாப்புமின்றி நிவாரண முகாம் நோக்கி வருகிறார்கள். அவர்களின் மிகப்பெரிய ஆசையெல்லாம் கைப்பிடி சோறுதான். ஆம், யாரும் அங்கு சேமித்து வைப்பதற்கெல்லாம் செல்லவில்லை. பல நாட்களாக சாப்பிடாமல் இருப்பவர்களை இனியும் பொறுக்க முடியாது என முகாம் நோக்கி வருகிறார்கள். நிவாரண முகாம்களையும் மரண படுக்கைகளாய் மாற்றிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஒரு வாய் சோத்துக்கு தான் இங்க வரும். இது ரொம்ப மோசமான உலகம். நீதி நேர்மைன்னு எதுவும் இல்லாத உலகம். மொத்த உலகமும் எங்களை கைவிட்டுருச்சு. டஜன் கணக்குல எங்களை கொன்னுகிட்டு இருக்காங்க. ஒரு ரொட்டி துண்டுக்கு உசுர கொடுத்துட்டு இருக்கோம் என விரக்தியின் உச்சத்தில் பேசுகிறார் வரிசையில் காத்திருக்கும் முன்சீர் சைப். இந்த இடத்தில்தான் நிவாரணப் பொருட்கள் தரப்படுகிறது என்கிற செய்தி கசிய விடப்படுகிறது. நிவாரணப் பொருட்கள் வாங்க செல்லும் பலர் வீடுகளுக்கு திரும்புவதே இல்லை. தன்னுடைய சகோதரர்களுக்காக உணவு வாங்க சென்ற அப்துல்லா அல் நசார் அங்கு நடக்கும் கலவரங்கள் குறித்து பேசியிருக்கிறார். கைகளில் கட்டுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அப்துல்லாக் சொல்வது எல்லாம் ஒன்றுதான், இந்த உணவில் இரத்த சுவை உண்டு என்கிறார். சர்வதேச ஊடகமான அசோசியேட் பிரஸ் தளத்துக்கு அங்கிருந்தவர்களில் சிலர் பேசியிருக்கிறார்கள். அது இன்னும் கனம் நிறைந்தது. ஆம், நிவாரண ட்ரக்குகளை நோக்கி செல்பவர்கள்தான் இஸ்ரேலின் முதல் டார்கெட். ட்ரக் நோக்கி செல்பவர்களை தான் முதலில் சுட்டு வீழ்த்துகிறார்கள். முதலில் செல்பவரை சுட்டுவிட்டாலே அடுத்த அடி முன்னகர கால்கள் மறுக்கும் அல்லவா? அப்படியான மோசமான நடைமுறையை தான் காசாவில் பின்பற்றுகிறது இஸ்ரேல் ராணுவம்.
ராணுவம் நோக்கி வந்ததால் சுட்டோம் என தரப்பு நியாயமாய் ஒன்றை சொல்கிறது இஸ்ரேல். போர் சூழலில் எந்த தேசத்திடம் எவ்வளவு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன என கிரிக்கெட் கார்டு விளையாட்டு போல் பார்ப்பது எல்லாம் ஜாலியாகத்தான் இருக்கும். ஆனால் உண்ண உணவின்றி அடுத்த நொடி நிச்சயமற்ற சூழல் உருவாகும் போதுதான் போர் எவ்வளவு ஆபத்தான உயிரினம் என்பது புரியும். போர் அழிவை உண்டு வாழும். காசா மக்கள் நிம்மதியாய் உணவு உண்ணும் நாளுக்காக காத்திருப்போம்.